அங்கே தனிமையாகவும் அமைதியாகவும் இருந்ததால் கூட ஒருவர் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று எனக்கு தோன்றியது. உயிருடன் இருப்பவர்களை கண்டால் எனக்கு பயம் ஒன்றுமில்லை. ஆனால் அந்த டைபாய்டில் இறந்த ஆசாமியின் பேய் தன்னை கொன்ற சாக்கடையை பார்வையிடுகிறதோ என்று தோன்றியது. அது திகிலை வரவழைத்து விட்டது. மார்ச்சின் லாந்தர் விளக்கு கண்ணில் படுகிறதா என்று பார்த்தேன். ஆனால் அவரோ அல்லது வேறு யாருமே அங்கே இல்லை. தெருவில் ஒருவருமே இல்லையா? ஒரு உயிரும் இல்லை, ஒரு நாய் கூட இல்லை. பிறகு நான் சுதாரித்துக் கொண்டே திரும்பி போனேன். கதவை தள்ளினேன். உள்ளே அமைதியாக இருந்தது. விளக்கு எரிந்து கொண்டிருந்த அறைக்கு போனேன். அங்கே ஒரு சிகப்பு மெழுகுவர்த்தி எரிந்து கொண்டிருந்தது. அதன் விளக்கில் நான், நீங்கள் பார்த்த அனைத்தும் எனக்கு தெரியும். நீங்கள் அந்த அறையை சுற்றி சுற்றி வந்தீர்கள். உடலருகில் குனிந்து பார்த்தீர்கள். பிறகு அங்கிருந்து சமையல் அறையை நோக்கி சென்றீர்கள். பிறகு ஜான் ரான்ஸ் பயந்த முகத்துடனும் கண்களில் சந்தேகத்துடனும் தடாலென எழுந்து நின்றார். எங்கே ஒளிந்திருந்த அனைத்தையும் பார்த்தீர்கள் என்று கத்தினார். தெரிந்திருக்க வேண்டியதை